தற்போது கிடைத்துள்ள மற்றொரு அண்மை செய்தி, கோவை மேட்டுப்பாளையம் பகுதியில் லாரி பள்ளத்தில் சிக்கியதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. மேட்டுப்பாளையத்தில் சென்னையிலிருந்து இருபத்தி நான்கு டன் எடை கொண்ட காட்டன் பால்களை ஏற்றி வந்த லாரி பள்ளத்தில் சிக்கியதால் வாகன நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மார்டின் ராஜா. வணக்கம் மார்டின், விவரங்கள் என்ன?
வணக்கம் தாரா. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சியிலே இருக்கக்கூடிய முப்பத்தி மூணு வார்டுகளிலுமே பாதாள சாக்கடை பணிகள் என நடைபெற்று வந்தது. ஒரு சில இடங்களில் இந்த பணிகள் முழுமையாக நிறைந்துள்ள நிறைவடைந்துள்ளன. ஒரு சில இடங்களில் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில்தான் மேட்டுப்பாளையத்திலிருந்து நெல்லித்துறை போகக்கூடிய சாலையிலே அங்கே ஏற்கனவே குழாய் பதிக்கப்பட்டிருந்திருக்கிறது. ஆனால் சரியாக கடந்த வாரம் அது இந்த குழாயிலே உடைப்பு ஏற்பட்டதால் அதனை நகராட்சி ஊழியர்கள் சரி செய்திருக்கிறார்கள். ஆனால் அதனை சரிவர மூடவில்லை என்றும் குற்றம் சாட்டப்படுகிறது. இதனால்தான் இன்று காலையிலே அங்கே இருக்கக்கூடிய ஒரு பஞ்சாலைக்காக ஒரு லாரி ஒன்றில் இருபத்தி நாலு டன் எடை கொண்ட ஒரு லாரி பஞ்சு பேல் மூடைகளை ஏற்றிக்கொண்டு அந்த சாலையிலே சென்று கொண்டிருக்கிறது. அப்பொழுது தேக்கம்பட்டியை தாண்டியவுடன் அங்கே இருந்த அந்த சாலையிலே இந்த பழுதான சாலையிலே மாட்டிக்கொண்டது. இதனால் அந்த லாரி டயர் அதிக பாரத்துடன் இருந்த காரணத்தால் அந்த லாரியின் டயர் முற்றிலுமாக மண்ணிலே புதைந்தது. இதற்கு இதை இதைத் தொடர்ந்து அந்த லாரியை இயக்க முடியாமல் ஓட்டுநர் கடும் அவதிக்கு உள்ளானார். இது தொடர் இதனால் அந்த பின்னால் வந்த வாகனங்களும் முன்னால் வந்த வாகனங்களும் அந்த இடத்தை கடந்து செல்ல முடியாமல் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தகவல் அறிந்து சென்ற நகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அந்த லாரியை, இந்த அதிக எடை கொண்ட அந்த லாரியை அங்கிருந்து மீட்கும் பணியிலே தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். இதே போலதான் அந்த பகுதியிலே மிகவும் முக்கியமான சாலை அது. அங்கே இருக்கக்கூடிய வனபத்ரகாளியம்மன் கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வந்து செல்வார்கள், வாகனங்கள் வந்து செல்வார்கள். இதே போல உருளைக்கிழங்கு மண்டியும் அங்கேதான் அமைந்திருக்கின்றன, காய்கறி மண்டியும் அங்கேதான் அமைந்திருக்கின்றன. இது இதனால் அங்கே செல்லக்கூடிய பாரமேற்றி செல்லக்கூடிய இது போன்ற வாகனங்கள் அடிக்கடி அந்த சாலையிலே மாற்றிக்கொள்வதா மாட்டிக்கொள்வதாக வியாபாரிகள் தெரிவித்தனர். எனவே அந்த சரியாக மூடப்படாத சாலையை சரி செய்து அதனை முற்றிலுமாக சீர் செய்ய வேண்டும் என்பதே அனைத்து அந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. தாரா.
விவரங்களுக்கு நன்றி மார்டின் ராஜா.